Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி எண்பத்தி ஆறாவது வீடியோ தான் அந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க. நீங்கள் லைக் பண்ணிட்டீங்க அப்படின்ற நம்பிக்கையோட வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா டைட்டில் கார்டு போட்டு வீடியோ ஆரம்பிங்க. எபிசோட் ஸ்டார்டிங்லேயே ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து கோல்டன் அஞ்சோடு இறங்குவான். வந்து மனுஷங்களை கொன்னதுக்காக ஒன்று ரிவெஞ்ச் எடுக்க போகிறோம்னா அந்த பேந்தர் சொல்லுவான் அந்த இடத்துல, நீ ஒரு சோலோ கல்ட்டு, நீ ஏன்டா மனுஷங்க பக்கம் வந்து பக்கமாக இருக்க? ஸோ இந்த மாதிரி வந்து இது வந்து ஃபேரே கிடையாது, தேவையில்லாம சண்டை போடாத சில்வர் விங்கிங் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ரொம்ப பேசிட்டு இருக்கேன், நான் வாடா சண்டை போலன்னு ஹீரோ அட்டாக் பண்ண ஆரம்பிக்க இந்த இடத்துல அவங்க தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து லெஜண்டரி சில்வர் விங்கிங் அப்படின்ற பேர் தான் காரணம். ஸோ இந்த இடத்துல வந்து அவனை வெப்பன் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹீரோ அட்டாக் பண்ண அடிப்பான் பாருங்க. திடீர்னு ஹீரோட அட்டாக் பார்த்தா ஸ்லோ ஆகுது அந்த இடத்துல. இந்த இடத்துல ஹீரோ யோசிக்கிறான் அந்த இடத்துல, ஸோ என் அட்டாக்ஸ் எல்லாமே ஸ்லோ ஆகுது அப்படின்னா அப்படின்னா இவன் வந்து டைமை வந்து பக்கத்தில் இருக்கிற டைம் வந்து மேனிப்புலேட் பண்ணுறான், இவன் டைமில் அவன் யூஸ் பண்ணுறான்றது பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு வந்து புரிஞ்சிருக்கும் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஒவ்வொரு டைம் அட்டாக் பண்ண வரும்போது பார்த்தீங்கன்னா அவன் வந்து டைமில் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஸ்லோ பண்ணுற அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து உணர்ந்துட்டான்னா அவனை ஒன்று புட்டிங்க அப்படின்ட்டு ரெண்டு பேந்தர்ஸ் அந்த சைடில் இருக்கிற அல்லக்க ரெண்டு பேந்தர்ஸ் ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோ அட்டாக்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா த்ரீ யூனிவர்ஸ் அப்படின்னு டெக்னிக்காக மூணாக பிரிஞ்சிருவாங்க அந்த இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ அட்டாக் பண்ணுற பட் ஒன்றுமே வேலை காலத்தில் எங்கே போனால் அவனை அவனுக்கு வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஹீரோ அட்டாக் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அவன் பார்த்தீங்கன்னா அவன் அந்த டைமில் வச்சு பார்த்தீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டே இருக்க அந்த இடத்துல. இவன் நம்ம எப்படியாவது சீக்கிரமாக வந்து கொல்லணும், இல்லைன்னா ரொம்ப வந்து பெரும் பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ கூட இருக்கிற அலக்கை மாற்றி மாற்றி வந்து இந்த டிஃபென்ஸுக்கு நின்றுட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா விங்ஸ் அட்டாக் அந்த ஒரு அட்டாக் அந்த இடத்துல போட்டு விட ஒருத்தன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல காலியாகிறாங்க அந்த இடத்துல. இந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல திடீர்னு ஒருத்தர் கொண்டு சரியான டென்ஷன், இந்த தயிர் இருந்தால் பார்த்தீங்கன்னா என்னோட சப்பனேட்டாக கொண்டு இருப்பான் அப்படின்னு அவனும் வெறி கொண்டு இருக்கான். ஸோ ஹீரோ அட்டாக் பண்ணும்போது உடனே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து செயின் அட்டாக் அப்படின்ற டைம் செயின் அப்படின்னு டெக்னிக் யூஸ் பண்ணி இந்த இடத்துல அவன் வந்து ஃப்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணுற இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டைம் செயின் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து விட்டாமல் வளைச்சு கட்டிக்கிட்டு இருக்கா. அவனுக்கு வந்து இதான் சரியான நேரம் தப்பின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன என்ன நடக்குதுங்க, இவன் எப்படி என்ன வந்து இந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா தனியான டைம் டொமைனுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹீரோ வந்து அமுச்சு விட்டுருக்காங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல டைம் எதுவுமே அசையில, டைம் பிரேக் ஆச்சு இந்த இடத்துல. அந்த இடத்துல இந்த இடத்துல ஹீரோ ஒன்றுமே பண்ண முடியாமல் வந்துருக்கான். ஹீரோட கான்சியஸ் நல்லா வந்து புரியுது, இவன் வந்து டைம் டெக்னிக் யூஸ் பண்ணுறான். இந்த இடத்துல இந்த பேந்தர் இதான் சரியான இப்போ தான் தப்பிச்சோன்ட்டு அவனை தப்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவனோட சப்பார்டினேட் அவன் அலக்கை அவனையும் தூக்கி போட்டு அவனை வந்து வெறி கொண்டு பறந்துக்கிட்டு அந்த இடத்துல. இந்த இடத்துல நம்ம ஹீரோ கான்சியஸ் நல்லாவே புரியுது அந்த இடத்துல. ஸோ நான் டைம் லெவல் அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கண்டிப்பாக இதை பிரேக் பண்ணுறது கஷ்டம். ஆனால் இந்த விஷயத்துக்கு என்னோட ஃபோர்ஸ், என்னோட வந்து பியூரான ஃபோர்ஸால் என் பலத்தால் இதை உடைக்கிறேன் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் ஃபோர்ஸ் கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டைமை பிரேக் பண்ண டைம் டைம் பிரேக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வந்து டைம் டொமைனை கொஞ்சமாக பிரேக் ஆகிக்கிட்டு இருக்கேன். அந்த கெட்டதில் போயிட ஃபுல்லாமே பிரேக் ஆச்சு அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பிரேக் ஆனதா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுயநடை வந்து இந்த இடத்துல சங்கிலி எல்லாமே ஒட்டத்தில் ஹீரோ வந்து என்கிட்ட உன்னால் தப்பிக்க முடியாதான்னு பார்த்துருக்க. அவங்க தூரமாக பறந்து போயிட்டு அந்த இடத்துல நீ எவ்வளோ தூரம் இப்போ கண்டிப்பாக அவனை விடமான்னு ஹீரோவை பின்னாடி துரத்திட்டு போயிட்டு இருக்கேன்.
இப்போ எப்படி வந்து என் டைம் லாவை பிரேக் பண்ணா அப்படின்ட்டு அவனுக்கு சரியான சக்கு இருந்ததுல நீ எங்கே போனாலும் உனக்கு கண்டிப்பாக கொல்ல பண்ண பண்ண இப்படியே ஒய்யால ஒம்பது நாளாக பறந்துக்கிட்டு இருக்கான் இந்த இடத்துல. ஸோ ஒம்பது நாளாக வேறு வேறு டேரக்ஷன் மாற்றி மாற்றி கடைசியாக வந்து இடத்துல சரி ஓகே என் ஸ்பேஸ் ஷிப்க்குள்ள நான் கொஞ்சம் ஹைட் ஆகிறதுக்கு கொஞ்சம் எனக்கு ரெஸ்ட் எடுக்க நல்லா இருக்கட்டும். அவனோட ஸ்பேஸ் ஷிப் பார்த்தீங்கன்னா வர வச்சிருந்த F nine level space ship வர வச்சோம்னா அவனோட கேபின்குள்ள போயிருந்த இடத்துல சரி ஓகே இங்கே நான் மாற்றிட்டோம் கண்டிப்பாக அவனால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ட்டு அவனு பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா மறைஞ்சிக்கிறான் இந்த இடத்துல. அந்த இடத்துல ஹீரோட ஷிப்பும் வந்து இறஞ்ச இடத்துல. ஸோ பரவாயில்ல நீ கடைசியாக நகரத்தை வந்து நிறுத்திட்டியா, நீ நினைக்கிறியா என்கிட்ட சேஃபாக இருக்கலாம் அப்படின்ட்டு எரினா அப்படின்னு கூப்பிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒன் மில்லியன் ஜீரோஸ் ஒன் அட்டாக் பண்ணும் அப்படின்ட்டு இந்த இடத்துல வந்து எரினாக்கு அவனை கமெண்ட் பண்ண அவனை குதிச்சிடறாங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து டேரெக்டாக கோல்டன் ஜெயிண்ட்டாக உருமாறிட்டு இருக்க அதில் இருனான்னு கத்துறேன் ஓகே சார் அப்படின்னா அந்த இடத்துல ஒன் மில்லியன் பூச்சி ஒன்றா சேர்ந்து அந்த பீம் எல்லாமே கலெக்ட் பண்ணிருக்கிற இடத்துல. ஸோ அப்படியே ஒரு அஞ்சா வந்து கேங்காக வந்து மொத்தத்தையுமே ஒன்றா செஞ்சு ஒரே பவர்ஃபுல் பீமா கிங் லெவலில் கொல்லக்கூடிய லெவலுக்கு ஒரே ஆள் அடிக்கிறா. அதுவும் உயர தண்ணிக்கு நேரம் துருச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா உள்ள வரைக்கும் அடிக்குது. அந்த இடத்துல அவன் ஷிப்பு மேலே பட்டணும் ஷிப்பே குயல் வந்து அதிகலங்கி போயிருந்த இடத்துல அந்த இடத்துல டைமையே பிரேக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சேனல்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா மாறி மாறி போயிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ அவனை பார்த்தீங்கன்னா அவனோட ஸ்பேஸ் ஷிப் தான் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேனல்ஸாக மாற்றி மாற்றி போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல டைம் ஸ்பேஸ் ரெண்டுமே மாற்றி மாற்றி போயிட்டு இருக்கு. அவனோட ஷிப் வந்து தாங்க கிராக் விட்டுக்கிட்டு இருந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் சபார்டினேட் அவன் ரெண்டு பேருமே ஷிப்பு ஓட்டையாக பார்த்தீங்கன்னா காப்பாற்றிக்கிட்டு இருக்க ஒரு கட்டத்தில் அவனோட ஃபோர்ஸ் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா அவன் கூட இருப்பான் பார்த்தீங்கன்னா அவன் சபார்டினேட் அவன் வந்து அந்த ஃபோர்ஸ் வந்து செத்தே போயிடுறான் அந்த இடத்துல. அந்த இடத்துல ஒன்லி பேந்தர் கிங் அவன் தான் அவன் வந்துருக்கான் அந்த இடத்துல பேந்தர் லீடர். அவனு கொஞ்சம் எப்படியாவது ஸ்டெப் ஸ்டேபிள் பண்ணி அவனு அவனை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதுவும் கொய்யால எல்லாத்தையும் இடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா மாறி மாறி வந்து போயிட்டே இருக்குது. ஸோ இப்படியே வந்து ஒரு சேனல் டு ஒரு சேனல் அடுத்த சேனல் அப்படியே வந்து மாறி மாறி போயிட்டு இருக்கு. கடைசியாக பார்த்தா ஒரு சேனல் போய் கொஞ்சம் வந்து ஸ்லோ ஆகுது இந்த இடத்துல. ஸோ இது ரொம்பவுமே கொடூரமாக இருக்குது இது அப்படின்ட்டு அவனு பார்த்து மிரண்டு போயிட்டு இருக்கான். அந்த இடத்துல பார்த்து திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா டைமே வேறு மாதிரி ஆகிற மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து பயங்கரமாக இருக்குதுல்ல. இந்த ஸ்பேஸ் சேனல் இது ரொம்பவுமே கொடூரமாக இருக்குன்ட்டு அவனை பார்த்தா வந்து வெளில வரான் அந்த இடத்துல. இந்த மாதிரி ஒரு டைம் சேனலாக மாட்டி பண்ண கொஞ்சம் எதிர்பார்க்கல அப்படியே திடீர்னு ஹீரோ அந்த இடத்துல வரான். அந்த இடத்துல சில்வர் விங்கிங் அப்படின்னு சொல்றியான் அந்த இடத்துல. இவன் எப்படி இதுக்குள்ளே வந்தான் அப்படின்னு இருக்க இந்த ஸ்பேஸ் சேனல்ஸ் இது இவனை அஃபெக்ட் பண்ணல அப்படின்ட்டு இந்த இடத்துல பேந்தர் சரியான்ற அந்த இடத்துல ஹீரோவும் ஃபைட் பண்ணிட்டு இருக்கா, அவனும் ஃபைட் பண்ணுறான் அந்த இடத்துல. நான் தான் சொன்னேன்ல உன்னால் பார்த்தீங்கன்னா என்கிட்ட தப்பிக்க முடியும்னா அவனை திரும்ப இன்னொரு ஸ்பேஸ் சேனல் அப்படி எப்படியாவது தப்பிச்சான். ஒவ்வொரு ஸ்பேஸ் சேனலில் மாற்றி மாற்றி வந்து போக ஆரம்பிச்ச இடத்துல ஒவ்வொன்றும் போக போக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டொமைனுமே வித்தியாசமாக வந்து இருக்கு இந்த இடத்துல. ஒரு கட்டத்தில் வேற ஒரு ஸ்பேஸ் சேனலில் பார்த்தீங்கன்னா அவன் பார்த்தீங்கன்னா நிறைய ரெப்ளிகா மாதிரி தர்றான். அவனுக்கு வந்து பயங்கரமான கன்ஃபியூஷனாக இருக்குது, என்ன ஜனம் இதுன்ற. திடீர்னு அது ஒட்டச்சிட்டு பார்த்தீங்கன்னா கோல்டன் ஆஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா வந்து வந்து கொல்ல ஒரு இடத்துல அவனும் வாயில போட்டு கட்டி அப்படின்னு அவன் டொமைன் எல்லாம் வந்தாலும் செத்தே போயிருப்பான். அவனை ஜஸ்ட் மிஸ் இந்த இடத்துல தப்பிச்சிருவாங்க இந்த இடத்துல.
ஹீரோட அட்டாக்லேருந்து அப்படியே ஸோ இப்படியே போயிருக்கு. இந்த எபிசோட் ஃபுல்லாமே எப்படியோ ஃபைட்டு தான் வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தா அவனை வந்து ஃப்ரீஸ் ஃப்ரீஸ் எப்படியோ ஃப்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோ கோல்டன் அஞ்சு பிடிச்சிருவாங்க சனத்தில் பிடிச்சிட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா வந்து அவனோட வெப்பன் இருக்கு அந்த ஒரு வெப்பனை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை தூக்கி வந்து சுற்றிக்கிட்டு இருந்ததுல கடைசி நீ மாட்டிக்கிட்டு கோல்டன் ஆஞ்சர்ஸுக்கு ஒரு சில கீரலுமே இந்த இடத்துல வந்து ஏற்படுத்த இடத்துல அவனை தூக்கி போட அந்த ஃபோர்ஸ் தான் அப்படி அவனையுமே இழுத்துட்டு போகுது. அடுத்து ரெண்டு சேனலில் பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து மாற்றி மாற்றி போக ஆரம்பிக்க ஃப்ரீஸ் ஆகும் ஃப்ரீஸ் ஆகும் தொடர்ந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கோல்டன் ஆஞ்சர் எல்லாம் தப்பிச்சு தப்பிச்சு வந்துடுது இல்லை. இது எப்படி இதுலேயுமே இந்த லெவலுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் பண்ணுறா, எப்படியாவது நான் ஃப்ரீஸ் பண்ணால் மட்டும் தான் தப்பிக்க முடியும்னா ஹீரோ உடனே வந்து ஃபயர் கார்டு கிறிஸ்டல் அந்த வந்து கிங் லெவல் பிளாஸ்ட் கொடுக்கல அந்த கிறிஸ்டலை தூக்கி போடுற இடத்துல ஃபயர் கார்டு கிறிஸ்டல் அப்படின்னு சரியான சக்கரத்தில் அந்த கிறிஸ்டல் வந்து பிளாஸ்ட் ஆகும். ஷிப்பை கொண்டு வந்து மட்டும் தடுக்க பார்ப்பா அந்த இடத்துல. இதில் ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அவனோட டிஃபென்ஸ் அவன் விங்கை வந்து டிஃபென்ஸாக யூஸ் பண்ண அவனோட ஷிப்பு ப்ளஸ் அவன் ஃப்ளமர் ரெண்டுமே யூஸ் பண்ணுறான். கிட்டத்தட்ட இந்த அடித்த பிளாஸ்ட்ல அந்த இடத்துல டைம் அந்த ஸ்பேஸ் எல்லாமே கிராக்டு இருக்கு. இந்த இடத்துல டொமைனும் பிரேக் ஆகுது. அந்த இடத்துல அவனோட ஷிப் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஷிப்பும் பிரேக் ஆச்சு. நான் சாக போறேன்னா இப்போ நான் சாக போறேன்னா செல்ஃப் டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறேன்ட்டு நீயோ சாவிடணும்னு செல்ஃப் டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டான். கிட்டத்தட்ட king level immortal self distract அது. அதனால கொய்யால உடஞ்ச டைம் திரும்பவும் கொய்யால பிளாஸ்ட் அடிக்க இந்த பிளாஸ்ட்னா பக்கத்தில் இருக்க எல்லா மான்ஸ்டர்ஸும் பெரிய பெரிய ஆளுங்க எல்லாரோட ஸ்கேனர்லையும் தெரியும் இது ஒரு பவர்ஃபுல்லான பேட்டிலுக்கு நடந்திருக்கு அப்படின்னு கிங் லெவல் பேட்டில். அந்த இடத்துல ஹீரோ என்ன ஹீரோக்கு தான் பார்த்தீங்கன்னா சில்வர் விங் இருக்குல்ல, அவனை பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கீழே கூட இல்லாமல் தப்பிச்சிடான். அந்த இடத்துல அந்த சில்வர் விங்கோட டிஃபென்ஸ் அந்த லெவலுக்கு பயங்கரமாக வந்து இருக்குது அந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ட்ரெஷர்ஸ் அவங்க இருக்கிற ட்ரெஷர்ஸ் எல்லாத்தையுமே ஆட்டை போடுவான் அந்த இடத்துல. அந்த இடத்துல ஹீரோக்கு இது டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங்காக இருக்கும். ஹீரோ திடீர்னு பார்த்துருக்காங்க. திடீர்னு அந்த ஃபைட் அந்த இடத்துக்கு ரெண்டு ஸோ மெக்கானிசம் இருக்காங்க. அந்த மெக்கானிசம் ரெண்டு பேர் யாரானா அந்த பச்சை ரோபோட் இருக்கலாம், அவன் புதுசாக அதனை கூட்டம் வந்து அவன் வந்து பர்பிள் ரோபோட்னு வச்சலாம். அந்த இடத்துல அந்த பர்பிள் ரோபோட் பச்சை ரோபோட் இங்கே கிங் லெவலில் ஒரு பேட்டில் பயங்கரமான பேட்டில் நடந்திருக்கு. இந்த இடத்துல என்னால் சில்வர் விங் கிங் அவனை வந்து சென்ஸ் பண்ண முடியுது அப்படின்னு இவனும் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் ரிலீம் பிரிசன் அப்படின்ற ஒரு பிரிசனை பார்த்தீங்கன்னா இங்கே போகிறான் அந்த. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து கோல்டன் இன்ஜென்ட்டாக பார்த்தா தான் பிரச்சனை. ஸோ வெற்றிகரமாக அந்த பேந்தர்லேருந்து எல்லா ட்ரெஷரும் சுருட்டியாச்சு. ஸோ நான் நார்மலாக பறந்து போனாலே அவனால என்ன டிடெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறு பிரமிட் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வர ஆரம்பிக்குது. அந்த இடத்துல அந்த ஆறு பிரமிடும் வந்த உடனே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ரிலீம் பிரசன்ட் ஹீரோ தூக்கி உள்ளே போட்டுக்கிட்டு இருக்கா. அதில் ஹீரோ பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த பிரசன்ட்குள்ளே மாட்டிக்கிறான். வந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து சுற்றி கவர் பண்ணிச்சு அந்த இடத்துல. அதில் ஹீரோ பார்த்தீங்கன்னா சின்ன ஆப்ஜெக்ட் ஒரு கல் மாதிரி வந்து மாறுற அந்த இடத்துல. ஸோ அந்த க்ரீன் ரப்பர் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கண்டிப்பாக அந்த சில்வர் விங்கிங் இந்த ட்ராப்லேருந்து தப்பிச்சிருக்க முடியாது, அவன் இதுக்குள்ளே தான் எங்கேயோ இருக்கான், அவனை வந்து கண்டுபிடிக்கணும், நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா பர்பிள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறான், ஒன்றுமே பிரச்சனை, அவனை கண்டுபிடிச்சி கொள்கிறோம், ஏன்னா அவன் ஹெல்ப் நான் பண்ணுறான் இருக்கேன். சரி ஓகே, இங்கே மெட்டல் ஆப்ஜெக்ட் எல்லாத்தையுமே ஃபைன் பண்ணி ஒவ்வொன்றா வந்து நம்ம கொல்ல வேண்டியதா அப்படி இருக்க. இங்கே என்னென்ன மெட்டல் ஆப்ஜெக்ட் இருக்குன்னு மொத்தமே பார்த்தீங்கன்னா இவன் வந்து போக ஆரம்பிக்கிறானுங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று போய் செக் பண்ணி பார்த்தா அது ஆக்சுவலி வந்து ஒரு ரிங்கு. அந்த ரிங்குக்குள்ளே எதுவுமே இல்லை. ஹீரோ உலகத்தில் சுருட்டி இருப்பான். அவனும் வெறி கொண்டு இங்கே இருக்கிற எல்லா மெட்டல் ஆப்ஜெக்ட் பெரிய பெரிய பாறை எல்லாம் ஒளிஞ்சிக்கிற மாதிரி இடம் எல்லாம் தான் டெஸ்ட் ஆகிப்பட்டிருக்காங்க. அப்படி எங்கே தாண்டா ஹீரோ இருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்க. இந்த இடத்துல அவனும் வெறி கொண்டு எப்படி அவன் தப்பிக்க வாய்ப்பே இல்லை, கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் இருக்கான் அப்படின்ட்டு கிரீன் ரோபோட்டும் பைத்து முடிச்சு போய் கத்திக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல வந்து விட்டாமல் பெரிய பெரிய ஆப்ஜெக்ட் எல்லாத்தையும் டிஸ்டர்ப் பண்ணி சின்ன சின்ன பாறை முதல் கூட எல்லாத்தையும் ஒட்டைக்கிறானுங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கல் அந்த எட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ நார்மலான ஷேப்பில் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கான். எவ்வளோ தரீங்களா தேருங்களா, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இந்த கல் நான் அப்படி இருக்கா, இவன் எப்படா சின்னதானா அப்படின்னா அவனோட வெனம் சூட் அந்த அதோட சின்னதாக்க முடியல. அவனும் அந்த பெரிய பாறை மாறம் அதை கொண்டு சின்ன சின்ன பீஸாக வெட்டான ஹீரோ நினைக்கிறான் என்னோட ஐடென்டி எக்ஸ்பிரஸ் ஆகிடும் போலே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். அந்த இடத்துல அவங்கிற பாறையுமே சின்ன வெட்டி விட ஹீரோ ஜஸ்ட் வெளியே வர நேரம் திடீர்னு வேற இடத்த கட்டுறாங்க. ஸோ வந்து ஹியூமன் இனத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான அலைன்ஸ் ஹாங்மிங் அலைன்ஸ் அந்த இடத்துக்கு வராங்க. அந்த இடத்துல அந்த இடத்துல வந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒருத்தர் வர அந்த இடத்துல அவரும் சொல்கிறாங்க அந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு மாஸ்டர் லெவலில் இருக்கிறவன் ஒரு கிங் லெவல் இம்மார்டல் வந்து கொண்டு இருக்கான் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிற எல்லாருமே ஷாக்கு. எப்படி ஒரு வேர்ல்டு மாஸ்டர் எப்படி இந்த லெவலுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்க முடியும், இதுக்கு உண்மையில வாய்ப்பு சாத்தியம் தானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல வந்து அந்த பர்பிள் அவனும் சொல்லிட்டு இருக்காரு அந்த இடத்துல லீடர் மாதிரி இருக்கிறவன் இடத்துல. ஸோ வந்து அவனை எப்படியாவது நம்ம டீமில் வந்து நம்ம சேர்த்து நான் ஹாங்மிங் அலைன்ஸ் முதல்ல அந்த பேட்டில் வீடியோஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. எல்லாருமே அந்த பேட்டில் வீடியோஸ்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த சீன் வந்துடுறாங்க. அந்த இடத்துல இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கல்லுக்குள்ள இருக்க முடியும் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடுறான். வெளியே வந்த உடனே கோல்டன் ஆன் செயின் அந்த இடத்துல மாறி பார்த்தீங்கன்னா வர லேசர் ஆட்டம் எல்லாத்தையும் தப்பிச்சு தப்பிச்சு போய்கிட்டு இருக்கா. மாட்டினான்டா அந்த சில்வர் விங்கிங் அப்படின்னு ரெண்டு பேருமே சந்தோஷம். அந்த இடத்துல அவனை கொன்னே அவனுட்டு வெறி கொண்டு இவனுங்க பார்த்தீங்கன்னா கொலது ட்ரை பண்ணிருக்கா. அந்த இடத்துல ஒயிட் லைட் அட்டாக் அப்படின்ற அட்டாக் இருக்குங்க. அது லேசர் மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடத்துல எல்லா இடத்துல அடிக்கிற மாதிரி இடத்துல. ஸோ அதில் ஹீரோ வெறி கொண்டு போயிட்டு அந்த இடத்துல எக்கச்சக்கமான லைட் பார்த்தீங்கன்னா அடிக்கிற மாதிரி இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து யூஸ் பண்ண இடத்துல. ஸோ இந்த ஒயிட் லைட் லேசர், இந்த லேசர்லேருந்து கண்டிப்பாக என்னால் வந்து தப்பிக்க முடியும். ஏன்னா அது நிறைய ஃபார்மேஷன் அட்டாக் பண்ண பரவாயில்ல, இந்த யூனிவர்ஸில் நான் வந்து ஒரு காற்று மாதிரி வந்து இருக்கணும். ஸோ இந்த இடத்துல எப்படி வந்து வந்து போகிற மாதிரி என்ன வந்து நான் ஃபீல் பண்ணணும் அப்படின்ற ஹீரோவும் அவனை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த த்ரீ யூனிவர்ஸ் அந்த டிக்கு யூஸ் பண்ணி மூணாக பிரிஞ்சு விடாமல் மாற்றி மாற்றி போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருக்கிற எல்லா லேசர் அட்டாக்கையும் தாண்டி தாண்டி கிட்ட அந்த ஷீல்டு கிட்ட போய் விங்ஸ் வச்சு அடிப்பான் பாருங்க. கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்து எப்படியா இருந்தால் பிரச்சனை ஒட்டைக்கணும் கொய்யால அந்த ஷீல்டை ஒட்டைச்சிருவான் பாருங்க. அடுத்த செகண்ட் அந்த ஷீல்டு வெட்டிச்ச உடனே வந்து ரெட் ஃபேரி அப்படின்னு கூப்பிட அந்த இடத்துல நம்ம ஸ்டார் ரெட் ஃபேரி வந்து உடனே கொய்யால ஃபார்மேஷன் போட்டு டெலபோர்ட் பண்ணிட்டாங்க இந்த இடத்துல. ஸோ ஹீரோ வெடிக்கிறோம் டெலிபோர்ட் பண்ண இதை பார்க்குற அந்த கிரீன் ரூம் அடச்சா திரும்பவும் தப்பிச்சிடானா அப்படின்னு விரியோடு சுற்றிலும் உடச்சிக்கிட்டு இருக்கான். இந்த பர்க்கு பரவாயில்லப்பா இந்த வேர்ல்டு மாஸ்டர் அமேசிங்காக இருக்கான்னு ஒரு வார்த்தை சொல்லிவிடுவோம். அதுக்கு இந்த கிரீன் ரோடு முறைப்பான் பாருங்க. அதோட இந்த எபிசோடு வந்து முடியுது கேஷ். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நல்லா இருந்துரும். அடுத்த எபிசோடில் தரமான வந்து சீன் இருக்கும். அந்த என்னதான் ஸ்ட்ராங்கஸ்ட் அலைன்ஸாக இருந்தாலும் ஹோங்மிங் அலைன்ஸாக அவனுங்களால வந்து நம்ம ஹீரோ வந்து யாருன்னு ஃபைன் பண்ண முடியாது. சரியான சம்பவம் வந்து அதில் இருக்கும். அதுக்கு எங்கள் ஐயால நம்ம சிட்டியில் ஆட மாசாக காமிச்சிருப்பாங்க. ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ மறக்காமல் யார் யாரெல்லாம் அடுத்த எபிசோட் வெயிட்டிங்னு சொல்லிட்டு போங்க. ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம வந்து த்ரோன் ஆப்ஸில் வந்து போயிடலாம். பாய் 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 பாய். கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.